நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் தாங்க இருக்கோம். பையூரில் ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மில் இருக்கோங்க. இந்த அம்மன் டைரி ஃபார்மில் பார்த்தீங்கன்னா கிடாரிகள் இன்றைக்கி நல்ல நல்ல தரமான கிடாரிகள்லாம் விற்பனைக்காக வந்திருக்கு. இங்கே நீங்களே பார்க்குறீங்க எவ்வளோ கிடாரிகள் இருக்குது பாருங்கள். கிடாரிகள் கன்றுக்குட்டிகள்லாம் நிறைய இருக்குது. இந்த கிடாரிகள்லாம் பார்த்தீங்கன்னா என்னென்ன விலையில் இருக்குது, என்னென்ன தரத்தில் இருக்குது அப்படிங்கிற முழு video பதிவு பார்க்க போகிறீங்க. இந்த video பதிவை ஸ்கிப் பண்ணால் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய் குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க ஷேர் பண்ணுங்கள். வாங்க நம்ம video பதிவுக்குள்ளே போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா இன்றைக்கி நம்ம அம்மன் டைரி ஃபார்முக்கு வந்திருக்கோம்.
ஆமாங்க.
அம்மன் டைரி ஃபார்மில் இன்றைக்கி எத்தனை கிடாரிகள் இருக்குது, அதே மாதிரி நம்ம பண்ணை எங்கே இருக்குன்னு மக்களுக்கு தெளிவாக ஒரு விளக்கம் சொல்லிடுங்கண்ணா.
நான் நம்ம farm வந்து ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மு கிருஷ்ணகிரி மாவட்டம் பையூரில் இருக்குண்ணா. ஹைவேஸில் இருக்குது. சேலம் பெங்களூர் ரோட்டில் ஹைவேஸில் இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
நம்ம ஃபார்மில் வந்து இன்றைக்கி ஒரு 30 குட்டி இருக்குண்ணா.
30 குட்டிங்கள் இருக்குது.
எல்லா தரமான ஹெச்எப் நல்ல குவாலிட்டியான ப்ரீடு உள்ளதுக்கு இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. ஸ்டார்டிங் என்ன ரேஞ்சிலேருந்து இருக்குண்ணா?
அண்ணா ஸ்டார்டிங் வந்து 25 ரூபாயிலேருந்து இருக்குண்ணா.
சரிங்கண்ணா.
25 ரூபாயிலேருந்து 60 ரூபாய் வரையிலும் இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. ஒவ்வொரு கிடாரிகளை பார்த்துடலாங்களா?
ஆமாண்ணா, பார்க்கலாண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே. அண்ணா எப்பயுமே நம்ம பெரிய கன்றுக்குட்டியிலேருந்து தான் வருவோம்.
ஆமாண்ணா.
இன்றைக்கி சின்ன கன்றுக்குட்டியிலேருந்து போகலாம். இந்த சின்ன கன்றுக்குட்டி என்ன விலைங்கண்ணா சொல்கிறீங்க?
அண்ணா இது வந்து 25 ரூபா வரும்ண்ணா.
25 ரூபா வரும்.
ஆமாங்கண்ணா. பாருண்ணா, நல்லா கை கால் நல்லா சுத்தமாக இருக்குது.
ஆ, நல்ல தெளிவான பிரீடு.
நல்ல லென்த் இருக்குது குட்டி. ஆமாங்க பாருங்கள்.
ஆ சரிங்கண்ணா. இது வந்து 25 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
இதுலேருந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
சரிங்கண்ணா, ஓகே. இந்த சின்ன குட்டிகளில் இன்றைக்கி எத்தனை குட்டி இருக்குண்ணா?
சின்ன குட்டியில் ஒரு 5-6 குட்டி இருக்குதுண்ணா.
5-6 குட்டி தான் இருக்குது.
ஆமாங்கண்ணா.
மீதி எல்லாம் மீடியம் சைஸு, ஹெவி சைஸில் இருக்குது.
ஹெவி சைஸ் இருக்குண்ணா.
சரிங்கண்ணா. இந்த குட்டி எப்படிங்கண்ணா?
இது பாருங்கண்ணா 30 ரூபா வரும்ண்ணா.
ஆ
குட்டி நல்ல குவாலிட்டியானது.
ஆ ஆ
ரேட்டை பார்க்காதீங்க. குட்டி பாருங்க, கை கால் நல்லது. பின்னாடி மாடானாக்கா நல்ல மாடாகும்.
ஆ
கறக்கிறதுக்கு வச்சுக்கினாலும் இதெல்லாம் தலையத்தில் 25 கறக்கும்.
ம்
இங்கே பாருங்கள், குவாலிட்டியில் இது குறை சொல்ல முடியாது.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அதான் அதான் அதான்.
தலையத்தில் 25 கறக்கும். நீங்கள் நல்லா வளர்த்துட்டா வளர்க்குறதுல தானே இருக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ சரி.
வாங்கிட்டு போகிறது பெருசு இல்லை, வளர்க்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
அதுக்கு பூச்சி மருந்து எல்லாமே கொடுத்து க்ளீனாக வளர்த்தா அது நல்லா கறக்கணும், ஒன்றும் தப்பு இல்லை.
சரிங்கண்ணா. சரி, ஓகே. அடுத்து பார்க்கலாங்களா?
ஆமாங்க.
ஏன்னா இன்றைக்கி குட்டி வந்து அதிகமாக இருக்கிறனால அப்படியே ஒரு விசிட் போயிடலாம் அப்படியே. ஆ சரிங்கண்ணா.
போகலாண்ணே.
இந்த குட்டி எப்படிங்கண்ணா?
இது பாருங்கள், 30 ரூபா வரும்.
ஆ
இது மூஞ்சி கீஞ்சி பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள்.
ஆ
இது எல்லாம் நல்லா லட்சணமானது, நல்ல லென்த் இருக்குது.
சரிங்கண்ணா.
ஒரு வளர்ப்பு ஒரு 10% கம்மியாக இருக்குதுன்னா நம்ம வளர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு வராது.
கம்மியாக இருக்குது. ஆ அதான் அதான் அதான்.
குட்டி காம்பு கிம்பு எல்லாம் சுத்தமாக இருக்குது.
சரிங்கண்ணா.
இது பாருங்கள், இது 25 ரூபா வரும்.
25 ரூபா வரும்.
ஆமாங்க.
ம்.
இது நல்ல ப்ரீடு குவாலிட்டியானது தான்.
அதான் அதான். சரிண்ணா.
ஆனால் இப்போ எப்படி இருந்தாலும் இது வளர்க்குறதுல இருக்குதுண்ணா.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லா வளர்த்துட்டா இப்போ இதெல்லாம் வந்து ஒரு 5 மாதம் வளர்த்துட்டா செனைக்கு வந்துடும்ண்ணா.
ஆ நல்லா நம்ம தீவனம் கொடுக்கணும், அந்த அளவுக்கு பராமரிப்பு பண்ணணும்.
நல்லா வளர்த்துட்டா. ஆமாண்ணா. தீவனம் வந்து 2 டைம் நல்லா கொடுத்து வளர்த்தா இன்னும் ஒரு 5 மாதத்துல இதெல்லாம் செனைக்கு வந்துடும்.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இது பாருங்கள், அதோட கொஞ்சம் பெரிய சைஸு.
இது நல்ல கலர் இருக்குது.
ஆமாண்ணா.
ஆ
இது கொஞ்சம் ஜெர்மன் பிரீடுக்கு சேர்ந்தது தான்.
ஆ
நல்ல குவாலிட்டியானது தானே பாருண்ணா. இதுவும்
ஆ
இது வந்து ஒரு 35 ரூபா வரும்ண்ணா.
35 ரூபா வரும்.
ஆமாங்க. சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
அதான் அதான் அதான். சரிங்கண்ணா.
இது எல்லாம் இப்போ சாப்பாடு இல்லாமல் இருக்குண்ணா. காலையில் போட்டது இப்போ எல்லாம் திருப்பி சாப்பாடு வச்சா நல்லா கொஞ்சம் தெரியுண்ணா.
ஆ ஆ சரிங்க.
இப்போ கொஞ்சம் காலியாக இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆமாண்ணா. இது பாருங்கள், கொஞ்சம் வளர்ப்பு கம்மியாக இருக்குது.
இது நல்லா ஆ நல்ல ஹைட் வெயிட்டில் இருக்குது.
ஆனால் குவாலிட்டி குறை சொல்ல முடியாதுண்ணா. ஆமாம், ஹைட்டு லென்த்து எல்லாம் குவாலிட்டிலாம் நல்லது.
சரிங்கண்ணா.
இதுவும் ஒரு 30 ரூபா வரும்ண்ணா.
ஆ
நல்ல குவாலிட்டியானது இது. கொஞ்சம் வளர்த்துருந்தா இப்போவே உடம்புறப்ப நீர் இருந்தால் இது 40,000 கூட விற்கணும்.
இது மாதிரி இருந்திருக்கும்.
ஆமாம், இது மாதிரி இருந்திருக்கும். இது மாதிரி இருந்திருக்கும்.
ஆ
இது இப்போது ஒரு ஆளுக்கு சேல் பண்ணியிருக்குது. இது ரெண்டுமே ஒருத்தரே வாங்கியிருக்கிறார். பாரு, இதுவும் இதுவும் ஒருத்தரே வாங்கியிருக்கிறார்.
சரி சரி சரி. ஆ
அவர் வந்து நம்மக்கிட்ட மாம்பழம் எப்பயும் வாங்குவார்.
ம் ம் ம்
அவர் தான் வாங்கியிருக்கிறாருண்ணா. இன்னும் ஒரு 1/2 அன் ஹவரில் ஏற்றணும்.
சரிங்கண்ணா.
ஆமாங்க. இது பாருங்கள், நல்ல ஃபுல் ஜெர்மன் பேர்டு.
அதான் அதான்.
இங்கே பாருங்கள், முகம் பாருங்கள்.
இது என்ன விலைக்குண்ணா கொடுத்தீங்க?
இங்கே பாருங்கள், முகம் பாருங்கள். ஆனால் இது ரெண்டும் 70,000 கொடுத்துருக்குண்ணா.
ஆ ரெண்டுமே 70,000 கொடுத்துருக்கீங்க.
70,000.
ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி இருக்காங்க.
ஆமாங்கண்ணா. இது கொஞ்சம் வளர்ப்பு கம்மி இருக்குது, இது நல்லா இருக்குது.
ஆ சரி சரி. அதான் அதான்.
ஆமாங்க. இது ரெண்டும் 70,000 ஜோடியை ஒருத்தருக்கே தான் நான் கொடுத்துருக்குது. அவர் எப்பயுமே நம்மக்கிட்ட எடுக்கிறவர், அதனால் வாங்கியிருக்கிறார்.
சரிண்ணா சரிண்ணா. ம்
அவர் எப்பயும் ஜெர்மன் பேர்டு தானே எடுப்பார்.
சரிங்க.
இது பாருங்கண்ணா, ஒரு பல்லு போடல இன்னும்.
நல்ல பேட்சில் இருக்குது.
ஆமாம், பல்லு போடல.
ம்
இது சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குது.
அதான் அதான்.
இது ஒரு 37 ரூபா வருண்ணா.
37 ரூபா வரும். ம்
ஆமாங்க. நல்ல பேட்சில் இருக்குது குட்டி.
நல்ல பேட்ச். ஆ
ஆமாங்க. முட்டி அகலம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது.
அதை அப்படியே அவுத்து காமிங்கண்ணா கொஞ்சம். அப்படியே வெளியே.
அதே மாதிரி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா குட்டி வந்து முட்டி அகலம் நல்லா இருக்குண்ணா.
ஆ
எந்த குட்டி பார்த்தாலும் பின்னாடி நல்லா அகலம் நல்லா இருக்கும்.
அதான் அதான் அதான். ம். இது என்ன பல்லு போடலை.
இன்னும் பல்லு போடலண்ணா.
நல்ல நெட்டு நிலம் இருக்குது கிடையாது.
ஆமாங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணா.
ஆ
அண்ணா இங்கெல்லாம் என்னென்ன தீவனம்ண்ணா போடுறீங்க?
ஆனால் இங்கே வந்து நம்ம கோதுமை பூசா யூஸ் பண்ணுறோன்னா, ப்ளஸ் அரிசி தவிடு, கடலப்பொட்டு.
சரிங்கண்ணா. ஆ. சரி.
சில பேர் ஃபீடு போடுவாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
ஃபீடுனா வந்து நம்ம கண்ணுக்குட்டிக்கு சென மாட்டுக்குன்னு தனி ஃபீடு வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த ஃபீடு போடணுன்னா பால் மாட்டுக்கு போடுறது போடக்கூடாது.
அதான். ஆ.
பாருங்கள், இது பல்லு போடல.
சரிங்கண்ணா.
இது 40 ரூபா வரும்ண்ணா.
இது நல்ல பேட்சில் இருக்குது.
ஆமாங்க.
ம்.
இதுவும் ஜெர்மன் பிரீடுக்கு சேர்ந்தது தானே.
மேக்ஸிமம் எல்லாம் மொட்டையில் தான் இருக்குது. உங்கள்கிட்ட கொம்பில் வராது என்னண்ணா?
ஆமாண்ணா, கொம்பில் வராதுண்ணா. அதே மாதிரி கொம்பு வந்தாலும் நான் கொம்பு சுற்றுவோண்ணா.
சுற்றுவீங்க.
ஆமாம், கொம்பு இங்கே வந்து லைக் பண்ண மாட்டாங்க யாரும்.
ம்.
ஏன்னா இங்கே நிறையா பேர் எல்லாமே வளர்த்து ஒரு 5 மாதம் 6 மாதம் 7 மாதத்துல எல்லாம் சேல் பண்ணுறவங்க நிறைய இருக்கிறாங்க.
கண்டிப்பாக. அதான் அதான் அதான்.
அதுக்காக வந்து இங்கே கொம்பு லைக் பண்ண மாட்டாங்க.
ஆ.
இது பாருங்கள், சுத்தமான ஜெர்மன் பிரீடு தான்.
ஆ.
கணுக்குட்டி நல்லது. மாடு எல்லாம் மண்டை ஷோக்கில் இருக்குது, சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குது. சும்மா அது மாதிரி அதெல்லாம் வராதுண்ணா. பாருங்க, நல்லா பியூர் ஜெர்மன்னா இது.
ஆ.
இன்னும் பல்லு போடலைங்க.
அதான் அதான்.
நல்ல கை கால் சுத்தமானது, நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ.
இது மாடானாலும் நல்ல ஹெவியான மாடாகும், சைஸ் மாடாகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு சின்னதாக தெரியுது.
ஆ. ஆ.
மாடு வளர்ந்துட்டா நல்ல ஹெவியான மாடாகும்ண்ணா.
சரிண்ணா சரிண்ணா.
எது வேணும்னு தெரியும் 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 தெரியும்.
ஒடசல்பட்டி கூட்டுரோடு தெரியுமாண்ணா? அங்கே தானே.
சரி சரி. இதெல்லாம் அப்படிங்களா?
ஒசூர் போயிட்டு வந்தேண்ணா, ஒரு 5 கன்றுக்குட்டி தேவை.
சரி வாங்க.
அடுத்த வாரம் வந்து பிடிச்சிக்கிறேன்.
அதாவது குவாலிட்டி ப்ரீடுக்கு தகுந்த மாதிரி வரும்.
ம். ஆ ஆ.
இப்போது குவாலிட்டி நல்ல ப்ரீடாக இருந்துச்சுன்னா சின்னதாக இருந்தால் கூட 30 ரூபா 35 ரூபா வரும்.
ஆமாண்ணா. ஆ ஆ.
கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்துச்சுன்னா பெருசாக இருந்தால் கூட 30 ரூபா ரேஞ்சு கிடைக்கும்.
இல்லை, குவாலிட்டியில் கொடுங்க ஒரு 5.
சரிண்ணா,
எனக்கு ஒரே தரமாக ஒரே இதை கொடுத்துருங்க.
ஒரு 40 ரூபா ரேஞ்சில் எடுத்துக்கங்க.
இன்னும் பட்ஜெட்டு கம்மியாக ஒரு 30 ரூபாவில்.
சரி, இன்னும் எவ்வளோ கம்மியாக? 30 ரூபாயெல்லாம் கொஞ்சம் ரொம்ப சின்னதாக வரும் பாரு அந்த பக்கம் லாஸ்ட்டில்.
ஆ, 30ஓ 32ஓ ஏதோ எனக்கு 5 வேணும்.
சரி சரி, 35லேருந்து 40 ரூபாய்க்கு உள்ளே வர மாதிரி எடுத்துக்கலாம் வாங்க.
எவ்வளோ? ஆமாம். ஆ சரி சரிங்க.
அடுத்த வாரம் வாங்க.
ஆ சரி.
திங்கக்கிழமை காலையில் ஒரு 9-10 மணிக்கு வந்துடுங்க.
சரி சரிங்க.
உங்களுக்கு ஒரு 5 ஒட்டுக்க ஒரே டைம் எடுத்துக்கலாம்.
சரி சரிங்க.
ம், வருவோம்.
நீங்கள் காரிமங்கலம் வரீங்களாண்ணா?
இருந்தாலும் நல்லதெல்லாம் இங்கேயே சேல் பண்ணிடுவோம்.
ஆ ஆ சரி சரி. முந்தா 2 நாளைக்கு முன்னே ஒசூர் போனேண்ணா, அங்கே போயிட்டு வந்தேன்.
ஆ
கேட்டேன் உங்கள் பேர் அம்மன் டைரி.
ஆ
சரி, இந்த இடம் தான் சொன்னாங்க.
சரி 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 சரிண்ணா, அப்படி தான் வாங்க எடுத்துக்கலாம்.
ஆ ஆ சரிண்ணா.
ஆ சரி, போன் பாருங்கண்ணா.
ஆ ஆ.
அதே மாதிரி இதுவும் ஜெர்மன் பிரீடுக்கு சேர்ந்தது தான்.
ஆ.
நல்ல இதுவும் குவாலிட்டியானது, நல்ல கை கால் ஊக்கமானது.
ஆ.
லென்த்து பாருங்கள், இந்த மேட்டு நீட்டத்துக்கு இருக்குது பாருங்கள்.
கண்டிப்பாக.
இன்னும் என்னங்க ஒரு 3-4 இன்ச்சு தான் இருக்குது. இது நல்ல லென்த்தாக மாடு தான்,
அதான் அதான். ம்.
ஒன்றும் தப்பு இல்லைங்க.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி பாருங்கள், எலி போடுறவன் என்ன பாருங்கள்.
ஆ.
ஹை பாருங்கள்,
அதான் அதான்.
கை கால் ஊக்கமாக இருக்குது, நல்லா ப்ரீடாக இருக்குதுண்ணா.
ஆ. நல்ல ப்ரீடு.
ஆமாங்க.
சரிங்கண்ணா.
பாருங்கள், அதே மாதிரி வந்து பாருங்கள், இதுவும் வந்து ஹெச்எப்புக்கு சேர்ந்தது தானே.
ஆ.
இது பாருங்கள், ஒரு மேட் நீட்டத்துக்கு இருக்குது, இன்னும் பல் போடல.
ம்.
சரி, ஏன் படுத்துருக்கிறது எல்லாத்தையும் இழப்பணும்.
சரி சரி, விட்ருங்க விட்ருங்க, ரெஸ்ட் எடு.
அதனால் இருக்குது பாருங்கள்.
ரெஸ்ட் எடு.
இதுவும் நல்லது தான். அதே மாதிரி பாருங்கள், இது நல்ல ஹெவி சைஸு.
இது நல்ல ஹெவி சைஸாக இருக்குண்ணா.
இது ரெண்டு பல்லுண்ணா.
ஆனால் அதை அப்படியே அவுத்து காமிங்கண்ணா.
பார்க்குறேண்ணா, அவுக்குறேன் இருங்க. பாருங்கண்ணா, நல்ல ஹெவி சைஸுண்ணா.
நல்ல ஹெவி சைஸ் கிடையாது.
ரெண்டே பல்லு தானே.
ஆ, இது வந்து பல்லு ரெண்டே வாங்கண்ணா.
ஆமாண்ணா, ரெண்டே பல்லு.
ஓ,
சுழி சுத்தமானது, மொட்டை டைப்புண்ணா.
அதான் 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 நல்ல ப்ரீடில் இருக்கு.
ஆமாங்கண்ணா, ஆமாங்க. ப்ரீட்லாம் சொல்ல முடியாதுண்ணா.
ம். ஏன்னா
அதே மாதிரி நம்ம வந்து நல்லா ஹைட் வெயிட்டு ரெண்டு பல்லு வச்சுருந்தாவோ இல்லை சைஸ் இருந்தாவோ நம்ம கர்ப்பப்பையெல்லாம் செக் பண்ணி கொடுத்துருவோண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம வாங்கும் போதே கர்ப்பப்பையெல்லாம் செக் பண்ணி தான் வாங்கிட்டு வருவோம்.
ஆ
அதே மாதிரி நம்ம கொடுக்கும்போது அவங்களுக்கு கேரண்டியோட பையெல்லாம் நம்ம இருக்குது, நல்ல வளர்ச்சி இருக்குதா என்ன ஏது எல்லாம் கேரண்டியோட தான் நம்ம கொடுப்போம்.
ஆ சரி. இது ரேட் அப்ராக்சிமேட்டாக என்னென்ன வரும்?
ஆனால் ரேட்டு வந்து இது ஒரு 60 ரூபாய் ரேஞ்ச் வரும்ண்ணா.
60 ரூபா வரும்.
ஒரு 2000 3000 முன்ன பின்ன அனுசரித்து தரலாண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சுழி சுத்தம் எல்லாம் கரெக்டாக இருக்குண்ணா.
ம், சரி, ஓகே.
அதாவது 60 ரூபான்னாக்க சில பேர் கேட்குறாங்கன்னா, என்ன குட்டியாக 60,000 சொல்கிறீங்களே மாடு எப்படின்னு சொல்லி.
ஆ ஆ.
இது வந்து 60,000 குட்டி வாங்கிட்டு போனாக்க இது வந்து ஒரு 5 மாதம் 6 மாதத்துலேயே வந்து இது 1.5 லட்சம் 1.25 லட்சம் விற்கணும் மாடு.
ஓ ஓ, சரி சரி.
இது அவ்வளோ குவாலிட்டியானது, அதுக்காக தான் அவ்வளோ ரேட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
குவாலிட்டி கம்மியாக இருந்தால் இதே வந்து ஒரு 40 ரூபா 45 ரூபா 35 ரூபா அந்த மாதிரி ரேஞ்சு கிடைக்கும். இது வந்து குவாலிட்டி டாப்பாக இருக்குண்ணா, அதுக்காக தான்.
ஆ, சரி சரிண்ணா, ஓகே.
குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தானே.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆகாரம் கேட்கணும், இல்லைன்னா விட்டுட்டோன்னு சொன்னேன். நான் ஆகாரம் கேட்கணும், ஆனால் கண்டிப்பாக வாங்கலாம், வாங்கிட்டா
அதெல்லாம் இல்லை, உன்னை குட்டி கூட தான் நான் மிச்சமாக தான் வாங்கிட்டு போனேன்.
இப்போ நான் சொல்றத புரிஞ்சுக்கா. இப்போ வாங்கிட்டா அது விற்கிறதா வச்சுக்கிறேங்க, விற்கிறதுக்கு தான் வச்சுக்கிறேங்க. அது விற்காது. இது பாருங்கண்ணா, அதே மாதிரி இதுவும் ரெண்டு பல்லு தானே.
ரெண்டே பல்லு.
ஆமாங்க, சுழி சுத்தமானது.
ஆ, அதான்.
இது நல்லா பாருங்கள், ஏன் ஹைட்டு இருக்குது பாருங்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
பாருங்கள், ஏன் ஹைட்டு இருக்குது, நீளம் எவ்வளோ இருக்குது பாருங்கள்.
ஆ,
அதே மாதிரி முட்டி எப்படி இருக்குது பாருங்கள் பின்னாடி.
சரிங்கண்ணா.
இதெல்லாம் மாடோட இப்போ பெருசாக இருக்குதுண்ணா. இதே சென மாட்டில் போய் கட்டினீங்கன்னா உங்கள் மாடோட இது பெருசாக தெரியும், அவ்வளோ சைஸ் இருக்குதுண்ணா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதெல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு போகிறவங்க ஒன்றும் வளர்க்கணுன்ற வேலை இல்லைண்ணா.
ஆ,
செனைக்கு போட்டு ஒரு சும்மா ஒரு 4 மாதம் 5 மாதம் ஆனால் விற்கலாண்ணா. இதெல்லாம் ஒன்றும் வளர்த்து செனைக்கு போடுற வேலை இல்லை. அதே மாதிரி லென்த்து பாருங்கள், எவ்வளோ லென்த்து இருக்குது பாருங்கள்.
அதான் அதான். கண்டிப்பாக.
கை கால் எவ்வளோ ஊக்கம் இருக்குது, லென்த் எப்படி இருக்குது பாருங்கள், முகலட்சணம் எப்படி இருக்குது.
ம்.
கிடேரி நல்ல உருவம்.
ஆமாங்கண்ணா.
அண்ணா இது விலை எப்படிண்ணா வரும்?
அண்ணா இதுவும் 60 ரூபாய் ரேஞ்ச் வரும்ண்ணா.
60 ரூபா ரேஞ்ச் வருங்க.
ஆமாங்கண்ணா. சரி, இதெல்லாம் மாடு ஆகிட்டா நல்ல பெரிய மாடு ஆகுண்ணா.
சரிங்கண்ணா. கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ எல்லாம் நிறைய பார்த்துருப்பீங்க இல்லைங்களா?
ஆ
எல்லாம் ஒரு 1.5 லட்சம், 1.30, 1.40 அந்த மாதிரி எல்லாம்.
ஆ
அந்த மாதிரி மாடுனா இந்த மாதிரி கண்ணுக்குட்டி வாங்கிட்டு போனால் தானே அந்த மாதிரி விலைக்கு விற்கும்.
அதான் அதான்.
திருப்பி மாடு ஆகுனா.
ஆ கெடேரி ஆனால் நல்ல தெளிவான கெடேரி.
ஆமாங்க.
நண்பர்களே, நம்ம எல்லா கெடேரியும் தெளிவான கெடேரியும் நம்ம சொல்கிறது இல்லைங்க. இந்த கெடேரி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு உருவத்தில் இருக்குது தரமாக.
ஆனால் நீங்கள் இப்போ பார்த்தீங்க இல்லைங்களா, சின்ன கண்ணுக்குட்டியிலேருந்து பெரிய கிடேரி வரையிலும் நம்ம ஸ்ரீ அம்மன் டைரி ஃபார்மில் கிடைக்கும். நீங்கள் எப்போ வேணாலும் கால் பண்ணலான்னா நம்ம அதை எடுத்து தரலாம்.
சரிங்கண்ணா. அதே மாதிரி நம்மள்ட்ட சிந்தாமணி கிடேரி மட்டும்தானே கிடைக்கும்?
ஆமாங்கண்ணா, நம்ம வேறு வாங்க மாட்டோண்ணா.
ஆ
சிந்தாமணி கிடேரி. அப்படி இல்லைன்னா பெங்களூர் போனாக்கா பெரிய ஃபார்மில் போய் எடுப்போண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. ஆ ஆ ஆ
பெரிய பெரிய ஃபார்மில் நல்ல ஏபிஎஸ் எம்என்ல பிறந்தது அந்த மாதிரி குட்டியாக எடுத்து கொடுப்போம்.
சரிங்கண்ணா. ஆ
வேறு எங்கேயும் நம்ம வெளி இதில் வாங்க மாட்டோண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. அண்ணா இப்போ கெடேரியெலாம் எடுக்கிறாங்க, ஒரு 5 கிடேரி 10 கிடேரி எடுக்கிறாங்கன்னா டிரான்ஸ்போர்ட் உங்கள்கிட்ட எப்படிண்ணா?
நம்மளதே வண்டி இருக்குண்ணா, நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்மள்ட்டே வண்டி இருக்குது.
ஆ, நம்மளதே வண்டி இருக்குண்ணா.
ஈச்சர் வேணாலும் ஈச்சர் இருக்குது, சின்ன வண்டி வேணாலும் சின்ன வண்டி இருக்குது.
இருக்குது. சின்ன வண்டி வேணுனாலும் சின்ன வண்டி இருக்குண்ணா. நம்ம அவங்களுக்கு சேஃபாக கொண்டு போய் டெலிவரி கொடுக்கலாண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. சரிங்கண்ணா ஓகேண்ணா.
மாடு பால் கறக்கிற மாடு வேணா வரும், எதனா பட்டு மாடு அந்த மாதிரி இருக்கிறது. இதெல்லாம் கண்ணுக்குட்டி. நான் அதே மாதிரி நம்ம வந்து ஃபார்முக்கு நீங்கள் வரணுன்னா சேலத்துலேருந்து வந்தாக்க கிருஷ்ணகிரி போகிற ரோட்டில் கிருஷ்ணகிரி போக வேண்டாம், காரிமங்கலம் தாண்டினது உடனே பையூர்னு சொல்லிட்டு ஹைவேல இருக்குண்ணா. நீங்கள் அங்கேயே வந்தால் போதுண்ணா.
சரிங்கண்ணா.
அதே மாதிரி கிருஷ்ணகிரிலேருந்து வந்தாலும் காவேரிப்பட்டினம் தாண்டினது உடனே காரிமங்கலம் போக வேண்டாம், அதுக்கு முன்னாடியே பையூர்லேயே இருக்குது.
ஆ
நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் லொக்கேஷன் வந்து பையூருங்க.
ஓகே ஓகேண்ணா.
ஆமாங்க.
ஆனால் அதே மாதிரி கிடாரிகள்லாம் நம்மள்ட்ட என்னைக்கு இருக்கும்?
நம்மக்கிட்ட வந்து அதிகமாக நீங்கள் இப்போ பார்க்கணுன்னா திங்கக்கிழமை வரணுண்ணா.
திங்கக்கிழமை வந்தால் இருக்கும்.
திங்கக்கிழமை வந்து அதிகமாக இருக்கணும், நீங்கள் பார்க்கலாம்.
சரிங்கண்ணா ஓகே.
ஒரு 30-40 கிடேரி இருக்கும். நீங்கள் பார்த்து உங்களுக்கு வேணுன்றதை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாண்ணா.
ஆ
நான் அதே மாதிரி இது மாதிரி உங்கள் medium size German breed, pure ஜெர்மன்னா இது,
அதான் அதான்.
புரியுதுங்களா?
ஆ
இது இன்னும் வந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் வளர்த்து செனைக்கு போடலாண்ணா, அந்த மாதிரி இருக்குது.
சரிங்கண்ணா.
இது விலை நிலவரம் வந்து ஒரு 40 ரூபா வரும்ண்ணா இப்போயே.
40,000 வரும்.
ஆமாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, பின்னாடி எவ்வளோ சுத்தம் இருக்குது.
ஆ
இங்கே பாருங்கள் இப்போவே காம்பெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள்.
அதான் அதான் அதான்.
சரிங்கண்ணா, மக்களை உங்கள்கிட்ட கிடேரி வேணும்னு நம்ம சாய்குரு மகாராஜா நேயர்கள் கூப்பிடுவாங்க.
சரிங்கண்ணா.
அவங்களுக்கு நீங்கள் ஃபோன் காலை அட்டன் பண்ணிவிட்டு கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நல்ல தெளிவான கிடாரிகளாக பார்த்து மக்களை கொடுங்க.
எடுத்து தரலண்ணா.
சரிங்கண்ணா, ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா, வணக்கங்கண்ணா.